காலையிலே வந்தேன், மேடம் தூங்குறீங்க நாங்கள். சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சார்னு போயிட்டேன் நான். இல்லை இன்னொரு இன்னொருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் என்ன? எந்த எஸ்ஐ நம்ம எஸ்ஐ இருக்கிறாங்க மேடம்.
District president.
யாரும்
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க. இதே ஆர்வத்தை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை, கண்டிப்பாக செய்கிறோம் மேடம், கண்டிப்பாக செய்கிறோம். அதில் நீங்கள் சொல்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இடத்துல பாருங்க, எவ்வளோ பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க.
இதில்
அதுக்கெல்லாம் இந்த போலீஸ் வந்து இந்த மாதிரி ஆர்வமாக வந்து அவங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆர்வம் காட்டுனீங்கன்னா பரவாயில்லையே. பிஜேபியிலேருந்து ஒரு போராட்டம் பண்ணால் மட்டும் உடனே வந்துடுறீங்க. இதே எஸ்டிபிஐ கட்சி வந்து ஒரு போராட்டம் பண்ணுதுன்னா அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அது எந்த வித போராட்டமாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் பிஜேபியில் வந்து எந்த ஒரு போராட்டமும் அமைதி வெளியில ஒரு ம்
தகவல் சொல்லி இருக்க சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
டிஜிபி ஆர்டர் போகக்கூடாதுன்னு சொல்லி அப்படி போகிற மாதிரி இருந்தால் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
போகக்கூடாது,
Thank you சொல்லியிருக்காங்க.
வெளியில போனால் அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
இல்லை சொல்லி அது தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இது என்ன சார் நியாயமா இருக்கு?
ஃபோட்டோ மட்டும் சாரி மேடம், புரியுது புரியுது, எங்களுக்கு தெரியுது.
இது இது என்ன நியாயமா இருக்கு சொல்லுங்க? ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ துன்பம் நடந்திருக்கு, அது நீதி கேட்டு நாங்கள் போய் போராட போகிறோம்.
ஒரு நிமிஷம் கேப் விடுங்க.
அமைதியான முறையில் வந்து ஒரு பேரணி.
மேடம் சொல்கிறது எங்களுக்கு தெரியுது.
நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண போகிறது கிடையாது. ஒரு அமைதி பேரணி தான் போக போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்களே. இந்த மாதிரி நீ இங்கேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க?
மேடத்துக்கு ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு நான் அங்கே போயிடுவேன், இங்கே இருக்க மாட்டேன். நான் காலையிலே வந்தேன், மேடம் தூங்குறீங்க நாங்கள். சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சார்னு போயிட்டேன் நான். இல்லை இன்னொரு இன்னொருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் என்ன? எந்த எஸ்ஐ நம்ம எஸ்ஐ இருக்கிறாங்க மேடம்.
டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்.
யாரும்
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க. இதே ஆர்வத்தை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை, கண்டிப்பாக செய்கிறோம் மேடம், கண்டிப்பாக செய்கிறோம். அதில் நீங்கள் சொல்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இடத்துல பாருங்க, எவ்வளோ பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க.
இதில்
அதுக்கெல்லாம் இந்த போலீஸ் வந்து இந்த மாதிரி ஆர்வமாக வந்து அவங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆர்வம் காட்டுனீங்கன்னா பரவாயில்லையே. பிஜேபியிலேருந்து ஒரு போராட்டம் பண்ணால் மட்டும் உடனே வந்துடுறீங்க. இதே எஸ்டிபிஐ கட்சி வந்து ஒரு போராட்டம் பண்ணுதுன்னா அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அது எந்த வித போராட்டமாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் பிஜேபியில் வந்து எந்த ஒரு போராட்டமும் அமைதி வெளியில ஒரு பேரணி நடத்துனோன்னா கூட விட மாட்டேங்கிறாங்க. சரி சார், உங்கள் டியூட்டியை பார்க்குறீங்க, நான் என்ன செய்யறது?
ஆ நான் வெயிட் பண்ணுறேன் மேடம், இருக்கிறேன்.
ம்
தகவல் சொல்லி இருக்க சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
டிஜிபி ஆர்டர் போகக்கூடாதுன்னு சொல்லி அப்படி போகிற மாதிரி இருந்தால் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ண
போகக்கூடாது.
Thank you so much.
வெளியில போனா அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
இல்லை சொல்லி அது தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் வேண்டாம்னு சொல்லிட்டு
இது என்ன சார் நியாயமா இருக்கு?
ஃபோட்டோ மட்டும் போடுங்க. சாரி மேடம், புரியுது புரியுது, எங்களுக்கு தெரியுது.
இது இது என்ன நியாயமா இருக்கு சொல்லுங்க? ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ துன்பம் நடந்திருக்கு, அது நீதி கேட்டு நாங்க போய் போராட போறோம்.
ஒரு நிமிஷம் கேப் விடுங்க.
அமைதியான முறையில வந்து ஒரு பேரணி.
மேடம் சொல்கிறது எங்களுக்கு தெரியுது.
நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண போறது கிடையாது.
கண்டிப்பாக.
ஒரு அமைதி பேரணி தான் போக போறோம்.
ம் ம்
அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்களே இந்த மாதிரி. நீ இங்கேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா நாங்க என்ன பண்றது சொல்லுங்க?
மேடத்துக்கு ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு நான் அங்கே போயிடுவேன், இங்கே இருக்க மாட்டேன். நான் காலையிலே வந்தேன், மேடம் தூங்குறீங்க நாங்கள், சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சார்னு போயிட்டேன் நான். இல்லை இன்னொரு இன்னொருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் என்ன? அவங்க எஸ்ஐ ஆமாம், எஸ்ஐ இருக்கிறாங்க.
டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்.
மேடம்
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா என்ன பண்றது சொல்லுங்க? இதே ஆர்வத்தை வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை கண்டிப்பாக செய்கிறோம் மேடம், கண்டிப்பாக செய்கிறோம். அதில் நீங்கள் சொல்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளோ இடத்துல பாருங்க, எவ்வளோ பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க.
இது
அதுக்கெல்லாம் இந்த போலீஸ் வந்து இந்த மாதிரி ஆர்வமா வந்து அவங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வந்து ஆர்வம் காட்டுனீங்கன்னா பரவாயில்லையே. பிஜேபியிலேருந்து ஒரு போராட்டம் பண்ணா மட்டும் உடனே வந்துடுறீங்க. இதே எஸ்டிபிஐ கட்சி வந்து ஒரு போராட்டம் பண்ணுதுன்னா அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அது எந்த வித போராட்டமா இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க.
ம்
ஆனா பிஜேபியில வந்து எந்த ஒரு போராட்டமும் அமைதி வெளியில ஒரு பேரணி நடத்துறோம்னா கூட விட மாட்டேங்கிறாங்க. சரி சார், உங்க டியூட்டியை பாக்குறீங்க, நான் என்ன செய்யறது?
ஆ நான் வெயிட் பண்ணுறேன் மேடம், முடிஞ்சிருக்கேன்.